With heartfelt joy, we cordially welcome our adorable and eminent Secretary and Treasurer, Mister G. Damodaran sir, to give presidential address.
Annai Meera பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் சார்பில் நடைபெற்று கொண்டிருக்கும் யங் இண்டியன்ஸ் வேலூர் சாப்டர் அதன் அதனுடைய வந்து இன்றைக்கி இது வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கவர் you என்னும் ப்ரோக்ராம். இந்த இனிய நிகழ்விற்கு வருகை தந்து தலைமையேற்று தலைமை உரை நிகழ்த்தவிருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய Miss Kadambari S Viswanathan madam அவர்களுக்கும், vice assistant vice president V I T அவர்களுக்கும் மற்றும் நம் கல்லூரியின் தலைவர், முதல்வர், துணை முதல்வர், டைரக்டர், ஃபேக்கல்டி மெம்பர்ஸ், மாணவ இரண்டாம் ஆண்டு மாணவ மாணவிகள் மற்றும் இந்த சிறப்பு நிகழ்வில் வந்து கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கும் Doctor S Karthikeyan, Mister R Gopinath, Mister M Vinodkumar அனைவருக்கும் நெஞ்சார்ந்த காலை வணக்கம். நம்ம அன்பு தம்பி பிரசாந்த் சொன்ன மாதிரி இது ரொம்ப இனிமையான காலை வேளை. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தலைப்புக்கு, இந்த நிகழ்வுக்கு தலைப்பு பார்த்தீங்கன்னா டிஸ்கவர் you. Discover you அப்படின்னும் போது வந்து தமிழில் பார்த்தீங்கன்னா கண்டுபிடி உன்னை, அதாவது வந்து உன்னை அறிந்தால். தமிழில் சரியான வார்த்தை அப்படின்னா உன்னை அறிந்தால். இந்த உன்னை அறிந்தால் அப்படின்ற வார்த்தை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேற்று இல்லை, தமிழ்நாட்டோட முன்னாள் தமிழக முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த வேட்டைக்காரன்ற ஒரு திரைப்படம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாடல் வரும், உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாடல் பார்த்திங்கன்னா நம்ம வேந்தர் ஐயா கூட ரொம்ப பிடிச்சமான பாடல் இது, உன்னை அறிந்தால்ன்ற பாடல். அந்த பாடலுடைய தலைப்பு தான் வச்சுருக்காங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருமே வந்து அவங்கள பற்றி முதல்ல வந்து சரியாக அறிஞ்சிக்கணும். தன்னுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, நம்மால் முடியும் என்ன, முடியாதது என்ன அப்படின்ற வந்து அவங்களுக்குள்ளே வந்து ஒரு எண்ணம் வந்து அவங்களே முதல்ல வந்து தன்னுக்குள்ளே தன்னை வந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். நீங்கள்லாம் வந்து இப்போ வந்து இரண்டாம் ஆண்டு மாணவர்கள் வந்து இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சிங்கன்னா நீங்கள்லாம் பொறியாளர்கள். வெளி டிகிரி முடிச்சுட்டு வெளியே போகும்போது நீங்கள் என்னவாக வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, அதாவது வந்து முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் நம்ம வந்து அப்துல் கலாம் அவர்கள் சொன்ன மாதிரி கனவு காணுங்கள். அந்த கனவு வந்து உங்களை வந்து தூங்கி கொண்டு இருக்கும்போது வருவதல்ல, உங்களை தூங்காமல் செய்வது, தூங்க விடாமல் செய்வது. படுத்துக்கொண்டால் படுத்தாலும் எழுந்தாலும் அந்த கனவு உங்களை வந்து தொல்லை பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்ற வந்து ஒரு உயர்ந்த வந்து லட்சியத்தோட கூடிய ஒரு கனவு. நீங்கள் எல்லாம் இன்ஜினியர்ஸ் வந்து வேறு ரூட்டில் வந்து போகணும் அப்படின்னு நினைக்க முடியாது. இன்ஜினியர்ஸ் வந்து ரெண்டு வருஷம் கழித்து இன்ஜினியர் ஆகுறீங்க.
எல்லா டிசிப்ளின் இருக்குது இங்கே வந்துட்டு, எல்லா டிபார்ட்மெண்ட்டோடு இருக்குது இங்கே வந்து. நீங்கள் வந்து அமேசானில் போகணுமா, ஃப்ளிப்கார்ட்டில் போகணுமா, கூகுளில் போகணுமா, இல்லை வந்து மைக்ரோசாஃப்ட்டில் போகணுமா, இல்லை மேனுஃபேக்சரிங் யூனிட்டில் போஷோ, இல்லை வந்து எல்என்டியோ, இல்லை வந்து அசோக் லேலண்டோ, டைட்டானோ, இல்லை சிவிலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான வேலைகளோ, நீங்கள் வந்து நல்ல உயர்ந்த வேலைக்கு உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா நம்ம பிரசாந்த் அவர்கள் சொன்ன மாதிரி அதுக்குண்டான முயற்சிகளை வந்து நீங்கள் வந்து இன்னிலேருந்து தொடங்கணும் வந்து. ஏன்னா முயற்சி எடுக்கிறவங்க அதுக்குண்டான பயிற்சி எடுக்கிறவங்க அதுக்கு அதை நோக்கி பயணிக்கணும். நாம் வந்தோம் படித்தோம் போகணும் அப்படின்ற வந்து எண்ணம் இருக்கக்கூடாது வந்துட்டு. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ரோல் மாடல், எல்லாருக்குமே ஒரு லட்சியம் வந்து, ஏதாவது வந்து ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணாத எதுவுமே வந்து சக்ஸஸ் ஆக முடியாது. அதாவது நாங்கள் இன்றைக்கி வந்து அவங்க மேடம் இருக்கிறதுனால நாங்கள் சொல்லலைங்க, உள்ளபடிக்கு எங்களுக்கெல்லாம் நாங்கள்லாம் வந்து ஒருத்தரை நாங்கள் வந்து அடையாளமிட்டு நம்ம இவரை மாதிரி அவர் போன வழியில் அவர் காட்டிய பாதையில் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோன்னா வேந்தர் ஐயா அவர்கள். நான் இது வந்து முகஸ்துதிக்காக சொல்லலை, அந்த வந்து நாங்கள் ஐயா கிட்டே சொல்லுவோம் அதை வந்துட்டு. அந்தனால தான் நாங்கள் வந்து எங்களால் வந்து எத்தனையோ நாங்கள் வந்து நம்ம தலைவரோட அடிக்கடி சொல்லுவார், நம்மளாம் நினச்சிருந்தோம்னா வேறு ஏதோ இதெல்லாம் கூட பண்ணியிருக்கலாம்பா, ஆனால் பாரு இன்றைக்கி பாரு வந்து வருவாயே இல்லாத நம்ம வந்து கல்லூரி ஒன்று கட்டிக்கிட்டு, நான் தான் விளையாட்டு சொல்லுவேன், அதான்பா படிக்கிற காலத்துலேயே ஒழுங்காக கல்லூரிக்கு போகல, அதனால தான் டெய்லி கல்லூரிக்கு வர மாதிரி ஆயிடுச்சு இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு நான் விளையாட்டாக கூட சொல்கிறது உண்டு. அந்த மாதிரி நாங்கள் வந்து அவங்க அவங்க காட்டின ஒரு பெரியவங்களை வந்து நம்ம வந்து வழிகாட்டியாக, அவங்கள வந்து நம்ம வந்து லட்சிய புருஷர்களாக, நம்ம வந்து ஒரு இடத்த நோக்கி போகிறோம்னா அந்த இடத்துல ஏற்கனவே போனவங்க, ஏற்கனவே இருந்தவங்க, ஏற்கனவே அந்த இடத்த வந்து சக்ஸஸ். ஏன்னா வந்து எந்த ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்கள வந்து சந்திக்காத போராட்டங்கள் கிடையாது. அதை நீங்கள் முதல்ல வந்து புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்துட்டு போராட்டமோ இல்லை வந்து வாழ்க்கையில் தடைகளோ இல்லை வந்து கடுமையான உழைப்போ கடுமையான முயற்சிகளோ சந்திக்காத தோல்விகளோ எதுவுமே இருக்க முடியாது. இதையெல்லாம் கடந்தால் தான் வெற்றியாளராக முடியும். இன்றைக்கி வெற்றியாளராக நிற்கக்கூடிய எல்லாருமே ஒவ்வொரு துறையிலையும், அது எந்த துறையானா இருக்கட்டும், அது பாடல் துறையாக இருக்கட்டும், திரைப்படத்துறையாக இருக்கட்டும், இல்லை ஸ்டண்ட் மாஸ்டராக இருக்கட்டும், இல்லை ஒரு வியாபாரியாக இருக்கட்டும், எதுவானா இருங்க, நீங்கள் வந்து பேச்சாளராகுங்க, எதனாகுங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க வந்து அதுக்கெல்லாம் வந்து வாங்க வாங்க உங்களை வந்து கையை கூப்பிட்டு கொண்டாந்து அவங்க வந்து வழி கொண்டாந்து விட்டுற மாட்டாங்க யாரும். அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தருக்குமே போட்டியாளர் இருக்கும், ஒவ்வொரு துறைக்கும் போட்டியாளராக இருக்கும். ஆனால் அதில் என்ன தெரியுங்களா, வந்து உங்கள் போட்டியாளர் தான் உங்களை வந்து உங்களுடைய வந்து பலத்தை வந்து நிர்ணயிக்கிறாங்க. நீங்கள் என்ன ஆயுதத்தை எடுக்கணும் அப்படின்றது வந்து இதை வந்து கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார் பகவத்கீதையில், நான் என்ன ஆயுதம் எடுக்கணுன்றது நான் முடிவு பண்ணல, என்னுடைய எதிரி தான் முடிவு பண்ணுறாங்க. என்னுடைய எதிரி எந்த ஆயுதத்தை உபயோகிக்கிறானோ அந்த ஆயுதத்தை நான் எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி. அதுபோல தான் இதுவும் வந்து வாழ்க்கையிலேயும் வந்து நீங்கள் வந்து அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா அதுக்குண்டான முயற்சி, அதுக்குண்டான உழைப்பு, அதுக்குண்டான வந்து ஒர்க் அவுட்டு, அதுக்குண்டான நேரம், அதுக்குண்டான காலம், இதையே தான் திருவள்ளுவர் சொல்கிறார் வந்துட்டு.
பொருள் கருவி காலம் படையென ஐந்தும் காண்பீர் நீர் இருள் சேரார். அதாவது வந்து எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி அதுக்குண்டான திட்டமிடுதல். ஒரு படையெடுக்கணும்னா கூட படையெடுக்கிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய திட்டமிடல் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. இல்லைன்னா தோல்வியில் தான் முடியும். அந்த திட்டமிடலை வந்து சரியாக நீங்கள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து எது எதை நோக்கி போனாலும் சரி அதுக்குண்டான முயற்சி, அதுக்குண்டான சரியான திட்டமிடல் இருக்கணும் வந்துட்டு. இது வந்து எப்படின்னா வந்து ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா மாவீரர் அலெக்சாண்டர் அலெக்சாண்டர் the great ஏறக்குறைய வந்து வேர்ல்டில் வந்து யூரோப்பியன் ஃபுல்லாக பிடிச்சிட்டாரு, ஏறக்குறைய உலகத்தில் ஒரு பாதி பிடிச்சிட்டாரு. இந்தியா நோக்கி வராரு. நடுவில் வந்து ஜீலம் நதி வந்து குறுக்கிற இந்த பக்கம் வந்து புருஷோத்தமர் என்கிற போரஸ் மாபெரும் வீரர் வந்து, பட்டு வந்து அந்த பக்கம் இருக்கிறவர் வந்து அலெக்சாண்டர். நடுவில் வந்து ஜீலம் வந்து கட்டுக்கடங்காத வெள்ளத்தோடு போயிட்டுருக்கவர் வந்து அவர் வந்து படையெடுத்துக்கிட்டு வர நேரத்தில் அந்த நதியை வந்து தாண்ட முடியாது. அதுலேயும் வந்து அவர்கிட்ட இருந்தது ஒரு முப்பதாயிரம் முப்பதினாயிரம் மட்டுமே படைகள். நம்ம போரஸ் மன்னர் புருஷோத்தமன் கிட்ட கிட்டத்தட்ட வந்து மூணு லட்சம் படைகள். ஆனால் அதை எப்படி கையாண்டார் அப்படின்னா பொறுத்தார் பொறுத்தார், காலங்கள் க வரும் வரை காத்துக்கொண்டே இருந்தார். வந்து அந்த வெள்ளம் வடிந்தது, அந்த காலம் பருவநிலை மாற்றங்களை உணர்ந்தார். சில மாதங்கள் பல மாதங்கள் காத்திருந்து சரியான நேரம் பார்த்து சரியான தருணம் பார்த்து இவரை களைப்படைய வைய செய்து டெய்லி வருவார், டெய்லி வந்து பண்ணுவார். இன்றைக்கி போர் எடுத்து வருவாங்களா, இன்றைக்கி படையெடுத்து வருவாங்களா, படையை பார்த்து பார்த்து நம்ம வந்து புருஷோத்தமர் என்கிற போரஸ் வந்து கலை களைப்படைஞ்சிட்டார், சோர்வாயிட்டார். ஒரு கட்டத்தில் சரின்னு வரமாட்டார்ப்பா, அப்படியே தான் அவர் வந்து சும்மா சீன் காமிச்சிட்டு இருப்பார் அலெக்சாண்டர், இது அவரால் அந்த நதியை தாண்ட முடியாது அப்படின்ற மனநிலைக்கு வந்துட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு கட்டத்தில் ஸ்லாக் ஆயிடுறாரு, படைகள் எல்லாம் கொஞ்சம் பின்வாங்கிடுறாரு. இதுதான் சரியான தருணம்ட்டு அந்த நேரத்தில் அலெக்சாண்டர் படையெடுக்கிறார். மாபெரும் போர் அது வந்து வரலாறுல பார்த்தீங்கன்னா அதில் வந்து வெற்றி அடைகிறார். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, எதுக்குமே வந்து காலம் இந்த மாதிரி வந்து அவங்களுடைய பலத்தை வந்து பல பலவீனத்தை பலமாக்கிக்கிறது, எதிரியோட பலத்தை வந்து சரியாக தெரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. வந்து நீங்கள் வந்து எதிர்காலத்தில் வந்து என்னவாகணும்னு நினைக்கிறீங்களோ இப்போ வந்திருக்கிற கைடன்ஸ் எல்லாம் சிறப்பாக கொடுப்பாங்க, அது சரியாக பயன்படுத்திக்கிங்க. ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க. உங்கள் எல்லோருக்கும் வந்து வெற்றி பெற நெஞ்சார வாழ்த்துக்கள் கூறி விடைபெறும். நன்றி, வணக்கம். நன்றி.
Thank you, sir, for your intellectual words. We are glad to welcome our precious and modest founder and chairman, Mister S. Ramadas sir, to administer presidential address.
புரிந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கும் மற்றும் யங் இந்தியன் அந்த டீம் எல்லோருக்கும் மற்றும் நம்முடைய செக்ரட்டரி, நம்முடைய உடன் பணிபுரியும் அனைவருக்கும், சிறப்பான மாணவர் மாணவிகள் எல்லோருக்கும் காலை வணக்கம். நம்முடைய சிறப்பு விருந்தினர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
நல்ல தகவல்களையும் நல்ல சிறப்பான விஷயங்களையும் நம் செக்ரட்டரி சார் உங்களுக்கு சொல்லியிருக்காரு. நாம் என்ன செயல்படுறோன்றதை பிரசாந்த் உங்கள்கிட்ட சொல்லியிருக்காருங்க. வந்து திட்டமிடுதல் என்பதிலிருந்து நம்ம தொடங்கி நம்ம கூட பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. இரண்டாம் ஆண்டு மாணவர்கள் நீங்கள் வந்து நான்கு ஆண்டுகளுக்கும் என்ன திட்டமிடுதல்ன்றதையும் சொல்லியிருக்காருங்க. வந்து நான்கு ஆண்டுகளுக்கு தான் திட்டமிடுதல் சொல்லியிருக்காரு. ஆனால் நாங்கள்லாம் வந்து முன்மாதிரி முன்மாதிரின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? பன்னிரெண்டா வயசுலேயே நான் எங்களுக்கு ஒரு முன்மாதிரி, பன்னிரெண்டு வயசில் நான் திட்டமிடுதல் அப்படின்னா தான் நாங்கள் என்னன்றோன்னா ஐம்பது வருஷம் தொடர் பயணம். அப்போ தான் இந்த திட்டமிடுதலில் நாம் இந்த இலக்கை இங்கே வந்து சேர்ந்துருக்கிறோம். அப்போ எத்தனை வயசில் நம்ம திட்டமிட்டோம்னு சொல்கிறோம்? பன்னெண்டு வயசு. ஆனால் நாங்கள்லாம் முன்மாதிரியாக எடுத்தோம் அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா நம்ம செக்ரட்டரி சார். அந்த மாதிரி வேந்தர் அவர்களை வந்து நாங்கள்லாம் முன்மாதிரியாக எடுத்தது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் சிறப்பான ஒரு இடத்துல அப்போவே இருந்தார். அவர் அவர் வந்து இன்னைக்கு வேந்தரா வந்த பிறகு சிறப்பான இடத்துல இல்லை. அவர் அப்போவே வந்து அவர் அவர் பெரிய வந்து ஒரு சிறப்பான இடம். அதை வந்து அதே போல் வந்து நாம் வளர்ந்த பகுதியில், நாங்கள் பிறந்து வளர்ந்த பகுதியில் அவருக்கு ரொம்ப தொடர்பு அதிகம். வேந்தர் அவர்களுக்கு ரொம்ப வந்து மகிழ்ச்சியான ஒரு இடம், மகிழ்ச்சியான ஒரு விஷயத்தை பேசுவோன்னு சொன்னால் அவர் அவர் வளர்ந்த இடம்னு ஒன்று இருக்குது, அவருடைய நட்புன்னு ஒன்று இருக்குது. அது எங்கன்னு கேட்டால் வெள்ளூரில் சங்கரன்பாளையம் என்ற இடத்துல அவருக்கு ஒரு பெரிய நட்பு. அந்த நட்பு சொன்னாக்கா எல்லா விஷயத்தையும் மறந்துடுவார் அவர். அதை வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைவார். அந்த மாதிரி ஒரு நட்பும் அவருடைய அந்த பால்ய விஷயங்கள் அவருக்கு அவ்வளோ பெரிய வந்து ப பயணத்தில் இருந்தது. அதனால் எங்களுக்கு வேந்தர்கிட்ட வந்து நாங்கள் நேராக கிட்ட கிட்ட பார்க்குற அனுபவம் எங்களுக்கு கிடச்சிச்சு. அப்போ வேந்தர் அவர்களை பார்த்த அனுபவத்தில் தான். ஆனால் நாங்கள் வந்து சின்ன பிள்ளைங்களா இருந்ததுனால எங்களுக்கு வேந்தர் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஆனால் நாங்கள் அதுக்கப்புறம் நான் வேந்தர்கிட்ட நாங்கள் அந்த தகவல்லாம் சொல்லியிருக்கிறோம். அப்படியா நீங்களாம் எங்களை கவனிச்சிங்களா? ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட பேசும்போதெல்லாம் அப்போ இருந்த முன்னோர், நீங்கள் யாருடைய மகன், உங்களுக்கு உங்கள் இந்த வீட்டில் இன்னார் இருந்தாங்களே, நான் ஒரு பழகிறதுனால இவங்க இருந்தாங்களே, அவங்கெல்லாம் இருந்தாங்களே, அவங்கள எப்படி இருக்காங்க, இந்த கேள்வி கேட்பார். எவ்வளோ விஷயங்க இருக்கும். அவர் டைம் வந்து எவ்வளோ பிஸி. இன்றைக்கி வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நான் ஏன் நான் முன்மாதிரி எடுத்தோம், சமூக சிந்தனை. வேந்தர் அப்பவே பெரிய அளவில் இருக்கார். ஆனால் அவருக்கு வந்து வியாபாரமாக இந்த இன்ஸ்டியூஷன் அவர் பார்க்கல, இது சமூகத்துக்காக பார்த்தார். அந்த சமூக சிந்தனை வியாபாரமாக பார்த்தவங்களால இன்ஸ்டியூஷன் நடத்த முடியல. ஆனால் ஒரு சமூகத்துக்கு பார்த்தாரு. சமூகம் பார்க்கறதுனா என்ன அர்த்தம் தெரியுங்களா? நாம் எதை கொடுத்தா சமூகம் முன்னேறும், கல்வி கொடுத்தா முன்னேறுன்றதான் பெரியவங்க சொல்லி நாம் ஆரம்பித்த விஷயம். அதில் உயர்கல்வி கொடுத்தா பெரும் பங்கு வரும். அது மக்கள் திலகம் சொல்லி மக்கள் திலகத்தினுடைய வழியில் தான் வேந்தர் அவர்கள் அதை செயல்படுத்தினார். அப்போ செயல்படுத்தும் போது வேந்தர் அவர்களுக்கு வந்து ஒரு நாளும் ஒரு நிமிடம் கூட அவர் வந்து சிந்திச்சுக்கிட்டே தான் இருப்பார். கடும் உழைப்பு பண்ணிக்கிட்டே தான் இருப்பாருங்க. என்னன்னா அடுத்தடுத்த இடத்துக்கு எப்படி நான் வந்து மாணவர்கள் கொண்டு போகணும். ஆயிரக்கணக்கான நல்லா சொல்ல முடியாது, லட்சக்கணக்கான மாணவர்களை உருவாக்கி பொருளாதாரன்றது எப்படி உயர்த்தினார் தெரியுங்களா? அதாவது வந்து முதல்ல அந்த மாணவர் மாணவருடைய குடும்பத்தை வந்து பொருளாதாரம் உயர்த்துறது, அதுக்கு பிறகு அங்கே பணிபுரியவர்கள்லாம் ஒரு பொருளாதாரத்தை உயர்த்துறது, அதுக்கு பிறகு நாடு தமிழ்நாட்டுக்கு பொருளாதாரத்தை உயர்த்துறது, அதுக்கு பிறகு இந்தியாவுக்கு பொருளாதாரத்தை உயர்த்துறது, அதை கடந்து உலகத்திற்கு இந்தியாவை ஐடென்டிஃபை பண்ணுறது. உலகத்திற்கே இந்தியாவை ஐடென்டிஃபை பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா வேந்தர் மாதிரி ஒரு நாங்கள்லாம் வந்து முகஸ்துதிக்கு எதையோ ஒன்று பேசுகிறதெல்லாம் கிடையாது. இது வந்து நான் உள்ளத்துலேருந்து வர வார்த்தைகளை நான் சொல்கிறேன். எனக்கு வந்து மேடம் வந்து நம்ம வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் சில நினைவுகளை நான் வந்து மேடம் எதிர்க்க சொல்லி, ஆனால் வேந்தர் எதிர்க்க நாங்கள் நிறைய பேர் அதை வந்து நினைவுகளை பகிர்ந்துருக்கிறோம். எப்போவுமே அந்த அதுதான் முன்மாதிரி சொன்ன பாருங்களேன். நாங்கள் எதை வந்து விஷனாக உருவாக்கினார், அந்த விஷன் பன்னெண்டு வயசில் எங்கள்கிட்ட விதை செய்தது இல்லைங்களா? அப்போ வேந்தர் பார்த்தோம். அதுக்கப்புறம் இன்ஸ்டியூஷன்லாம் என்ன நடக்குது, வியாபாரத்தில் நாங்களும் முன்னேறணும். விஐடியில் முன்னே விஐடி உருவானப்போ தான் நாங்கள் வியாபாரம் தொடங்கணும். விஐடி வளர்ந்த மாதிரி நானும் என்னுடைய தம் பார்ட்னர் தாமோரனும் நாங்களும் வளர்ந்தோம். அந்த வளர்ச்சி எதுக்கு கொடுக்கணும்னு அப்போ ஆசைப்பட்டோம், கல்வி கொடுக்கணும். ஏன்னா இது கொடுத்தாதான் நாம் நிறைவடைவோம், நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த ரெண்டு விஷயந்தான். என்னென்னா மனசுக்கு நிறைவடையணும், ரெண்டாவது நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த ரெண்டு செய்தால் ஆரோக்கியமாக இருப்போம். அப்போ சமூகத்துக்கு செய்கிற விஷயம். அப்போ முன்மாதிரியாக செய்தார் இல்லைங்களா வேந்தர் அவர்களை. அதிலிருந்து தான் நாம் எடுத்து இந்த பயணத்தை தொடங்கணும். அந்த பயணம் ஏன்னா அவங்க அவங்க படி நாம் அதுதான் முன்மாதிரி சொல்கிற பாருங்க. அவங்க நல்லதை செய்துட்டு போகும்போது எங்களுக்கு முன்மாதிரி நல்லாவே இருக்கே, அப்போ எங்களுக்கு எப்படி மிஸ்ஸிங் வரும்? இதுதான் முன்மாதிரி. இதுக்கு தான் சொன்னது நம்ம செக்ரட்டரி சார் சொன்னார் பாருங்க, உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் சொன்னார். அதனோட தொடர்ச்சி தான் இது, அதனுடைய பயணம் தான் இது. அது மாதிரி மேடம் எல்லாம் உங்களுக்கு முன்மாதிரி. ஏன் தெரியுங்களா? அவ அவங்களுக்கு வந்து எங் சின்ன ஏஜ் தான். ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷமாக இந்த இன்ஸ்டியூஷன் பதினஞ்சு பதினாறு வருஷமாக எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் யோசிக்கிறேன் அப்படின்னு எனக்கு அதுக்கு முன்னோட இருக்கலாம். ஆனால் இதை வந்து ப இந்த பயணத்தில் அவங்க வந்து வேந்தருக்கு பெரிய பங்காற்றிட்டு இருக்காங்க. அது வந்து நாமெல்லாம் வந்து அவங்களுக்கு நேராக ஒரு இதுக்காக சொல்லலை, பின்னாடி வரவங்க முன்னாடி விஷனை வந்து ஃபிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த தொடர் பயணம் வந்து போகும். விஷனை ஃபிக்ஸ் பண்ணணும், அவங்க உள்வாங்கணும். அப்போ தான் எதுக்காக இந்த இந்த நம்ம பயணத்தை தொடர்றோம், எதுக்காக தொடர்றோம், சமூகத்துக்காக நன்மை செய்யணும் அப்படின்ற எண்ணத்துக்காக. அப்போ அந்த மாதிரி வந்து வேந்தனுடைய வழி எல்லாமே அப்படி தான் இருக்காங்க. அந்த வழியில் தான் மேடம் அவர்கள் வந்தாங்க. அப்போது உங்களுக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியாக நீங்கள் எடுத்துக்க வேண்டியவங்க மேடம் மாதிரி இருக்கிறவங்க. அதை வந்து நான் இன்றைக்கி சொல்லிட்டேன், நீங்கள் இது மேலே வந்து ஆராய்ச்சி பண்ணுங்கள். அப்போ அவங்கள தேடி பிடிங்க, அப்போ தெரியும் உங்களுக்கு என்னன்றது. அதை படிங்க, அதுதான் முன்மாதிரி. அப்போது நீங்களும் முன்னேறி வருவாங்க, சமூகம் முன்னேறும், நாடு முன்னேறும், மக்கள் முன்னேறுவாங்க, எல்லாரும் முன்னேறுவோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வாழ்த்துக்கள்.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore. Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore.
உங்களால மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும்னா வேலூர்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹவுஸ் பில்ட் பண்ணி தர நாங்க ரெடியா இருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வீடு கட்ட ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.